Hi friends, good morning. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஆறு மணி. நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை சந்தையில் இருக்கோம். இன்றைக்கி பொங்கலுக்காக நம்ம ஆடு வாங்கலான்னு தான் வந்திருக்கேன். வாங்க அப்படியே எப்படி வாங்குறோன்னு பார்க்கலாம். கொஞ்சம் மூஞ்சி தெரியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. நமது வெங்கடேஸ்வரா chicken சென்டர் பன்னியூர் கூட்டு ரோட்டில் பார்த்தா வருகின்ற சண்டே முதல் ரெகுலராக மட்டன் அண்ட் chicken ஹோல்சேலில் கிடைக்கும். வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆடு வந்து நாங்கள் வாங்கியாச்சு. ரேட்டு கொடுத்து நல்ல ரேட்டில் தான் அமைஞ்சிச்சு. காசு கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள். ஹோட்டல் கறி விருந்து அருகில் வெங்கடேஸ்வரா chicken சென்டர் அமைந்துள்ளது.
பை, என்ன நாலு ஆடும் டீக்கேவா? நல்லா இருக்கா? லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நாலு ஆடை தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். நாலு ஆடும் வாங்கிட்டோம். நல்லா ரேட் பேசி. நாங்கள் வீடியோ ஷூட் பண்ண முடியல, நாங்கள் ரெண்டே பேர் வந்ததுனால. பார்த்தீங்கன்னா பாய் வந்து கால் கட்டுறாரு வண்டியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஏன்னா கையில் அப்படியே எடுத்துகிட்டு போக முடியாது, எங்கன்னா ஓடிட்டோம். அதனால தான் கால் கட்டி எடுத்துகிட்டு போகிறோம். ஃபைனலாக இந்த நாலு ஆடு தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஆடெல்லாம் நல்லா இருக்கு. வழியில் பார்த்தீங்களா எவ்வளோ பேர் கூட்டம். பொங்கல் இல்லை, பொங்கலுக்காக எல்லாம் ஆடு வியாபாரம் பண்ணுறாங்க, வாங்கிட்டு போகிறாங்க.